ஜெயா, உனக்கு நித்த நித்த நான் அடுப்பா இருப்பேன்.
நீ அடுப்பாரு, நான் விறகா இருக்கிற திணிக்கிறேன். ததக்கு ததக்கு ததக்கு.
தலைவா
இளைஞர் பட்டாளமே உங்களுக்காகத்தான். கை தட்டுங்கள், கை தட்டுங்கள், கை தட்டுங்கள். என் விறகு பத்தல உங்க வரையும் கொண்டு வாங்க.
ஏன் விறகு வச்சு எரிக்க போறோமா?
இந்த இளைஞர்கள் பூரா எதுக்காக வர்றா தெரியுமா? இப்ப என்ன எதிர்பார்ப்பா தெரியுமா?
என்ன எதிர்பார்ப்பாங்க?
அப்படியே உன்னைய ஒரு நாளைக்கு அவங்க ஊருக்கு நாடகத்துக்கு போகணும்னு நினைப்பாங்க.
அவன் உன் அடுப்பு எப்படி எரிய விட மாட்டேன். இருந்தாலும் இப்ப நான் சொல்றேன், உனக்கு அடுப்பா இருந்தா தான் ஜெயா விறக தள்ளுவேன். நான் உனக்கு சிலிண்டரா இருப்பேன்.
சிலிண்டராரு ஓசை நான் தொறுக்கிறேன். ஓசை
போறா
இல்லாம எந்த அடுப்பு எரியும்? அதோட சிலிண்டர் இப்படியே நிக்க வேண்டியது.
ஓசு
என் ஓசை எடுத்து அப்படி சொருக்கணும்னா புசுன்னு வர்றோம்.
ஓஸ் லென்த் ஓ பா
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் உனக்கு மண்ணெண்ணையா இருப்பேன்.
மண்ணெண்ணையா இருந்தா நான் தீக்குச்சியா இருக்கேன். அங்க பொருள் போடாத குபீர்னு எரியும்.
ஃபயர்.
பத்தியா எங்க வந்து சுரண்டிட்டு சுண்ணாம்பு எடுத்துட்டு போறேன் பாரு.
ஐயோ அரிக்குது மாமா உடம்பெல்லாம்.
அரிக்கத்தான் செய்யும். அரிப்படுத்த வயதான அவன்.
அறுத்தா நான் திறந்து விடுறேன். பரட்டு பரட்டு பரட்டுன்னு.
பாத்தியா அவன் பெட்டக்ஸ்ல இருந்து வர்றாண்டி. கொஞ்சம் சிமெண்ட் மூடையை எப்படி ஓட்ட ஓட்டுருவியா நீனு? அந்த பத்தியா நல்ல வயட்ட அணைய மாட்டேன். அவன் பாரு குருட்டு கொக்கு மாதிரி இருக்கேன். அவன்கிட்ட போய்கிட்டு தடவிட்டு அப்பத்தான் சந்தைய விடாதுன்னு அவன் கூட தொடர்பா இருக்கியா ஜெயா?
குருட்டு கொக்குத்தான் மீனை லவக்கு லவக்குன்னு முழுங்கி நல்லா கிளுத்தியா இருக்கும்.
கொக்கு மீன திங்குமா?
டேய் டேய் வாங்கிட்டு வந்த ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்த புரோட்டா தின்னுங்கடா.
என்ன மீன் கொக்க முழுங்குமா?
டேய் நீ வாத்தா ஆத்தா. ஆனா பேசியே பிள்ளை வர வைப்பாங்க வாரு. அது இவனும் இந்த பெட்டிக்காரன் தான். இவங்களுக்கு பிறந்த பிள்ளைதான் தான் மிருதங்க வாசிக்குது வாரு.
ஏங்க இந்த 4 பேர் 4 விதமா பேச, 2 பேர் இங்க இருக்காங்க, மிச்சம் 2 பேர் எங்க?
மிச்சம் ரெண்டு பேரும் வண்டியில வரத்துக்கு இருக்காங்க. வேன் டிரைவர் ஏன் டிரைவர்.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால
இன்னைக்கு வேணாம், இரும வருது. டேய் இருடா கொஞ்சம் விடுனே, கட்டி பிடிக்கிறேன் இரு.
கட்டி புடிடா.
இப்பதான்
கட்டி புடிலாடி கட்டிய புடி.
ஜெயா உன் கருவை கலக்கிடுவாங்கத்தா, நீ பொழைச்சுக்கத்தா. வாரு வாரு.
பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணே அண்ணே
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோட்டுடி, உன்னரம்பெல்லாம் நுரங்கட்டும் பின்னி கொள்ளடி, தேன் கடிக்க தேன் கடிக்க என்னை தொட்டுடி.
ஊர. ஐயோ இவனுக்கு மாத்திரை ஓட்டது வேலை செஞ்சிச்சு. அடே அடே பெட்டிக்கார ஆம மண்டா இந்தா வாரா அவ வாரா. பாவாடைய ஊற வச்சு நாடா வரைக்கும் போயிட்டாங்கடா.
மாசி
ஐயோ தாளக்கார வேற சரிஞ்சிட்டானடா. அரே
மாசி மாசம் அல்லான பொண்ணு மாமன் உனக்கு தானே. ஓயே
அரே அரே
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு.
அரே அரே அரே, மேடையை சாச்சி விட போறான்டா.
நெருங்க நெருங்க
டேய் தம்பி, உனக்கு 10 ரூபா கூட தர மாட்டேன்டா. அடே கண்டா உன்னை கொண்டே வருவான்டா.
வண்டி கிளம்பிச்சா போய் முட்டு நின்றாதான் நிக்கும்.
அடே அவனை காமத்தை என்னடா வெல்டிங் வைக்க கம்பியெல்லாம் தேடுறான்டா.
ஓ
எங்கடா அந்த குஞ்சு தக்காளி முண்டை கடா? ஆத்தா வாத்தா ஆத்தா, உன் புருஷன்ட்ட நான் எந்த அரும்பு குறையாம உன்னை ஒப்படைக்கணும். ஆனா இவன் பண்ற வேலை பார்த்தா உனக்கு அரும்பாறை வரப்பட்டுரும் போலே.
ராக்கோழி ரெண்டு முடிச்சிருக்கு, ரெண்டு தூங்காம தவிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முடிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளா சாரி மன்னிச்சுக்கண்ணே. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க, நடுச்சாம வேளையில் வாடையடிக்க.
ஏ இதுக்கு பேசாம நீ லைட் ஆஃப் பண்ணுவேன். நீ என்னதான் செய்யற நான் பார்த்து உனக்கு செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடுறேன்.
நடுசாமத்தில சாமந்தி பூவால
ஏன் ஏனே
ஆள் யாரும் தூக்கி விடு அப்படியே. ஏன்னு சொல்லியா அவன்கிட்ட போய் திரும்பி நின்னுக்கிற.
AM Kari brothers, AAR Raman Pandian போர்ப்படை, AM Mithun பாய் புலியூர் சீமையை சேர்ந்த உறவுகள் சார்பாக எனக்கு 201. நன்றி ப்ரோ. ஓகே ப்ரோ. வாடா இங்க. ஏ ஜெயா இங்க வா. அண்ணே, ஒரு தம்பி ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணும் போது அண்ணே அதுக்கு வழி வகுக்கணும். ஆனா நீ வழியே வகுக்கிறீ.
உனக்காக இத்தனை போராட்டம்.
இது போராட்டம் கிடையாது. கொஞ்ச நேரத்துல போஸ்ட்மார்ட்டம் வரைக்கும் போத்தது. இந்த வந்துட்டான்.
கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிருச்சு, சொன்ன திறந்திருச்சு, ரீசாதீகம் சூடா.
நான் போயிட்டு
ஐத்தையும் மாமனும் சுகந்தானா.
யாராவது
கஜேந்திரபுரம் கிராம தலைவர் பொன்குரு அவருடைய பேரன் 501. நன்றி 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 தம்பி, ரொம்ப நன்றி.
அண்ணே அண்ணே போய் மண்டி போட்டுருச்சுண்ணே.
மண்டி ஓட்டு பத்தியா ஒட்டடை அடிக்க போறார். டேய் இங்க வா அண்ணே, காதல் பண்ண போறேன் ஜெயா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. சாட சொல்ல பாக்குறையே ரங்கம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.